Tamil Millionaires எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எல்லாருமே நிஃப்டி பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட காலையில் வந்து கேப் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand six fifty six ஃபிஃப்டியில் வந்து அதுவும் அதுக்கு கீழே உடச்சிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு பாயிண்டில் வந்து காலையில் கேப் டவுன், அவ்வளோ பெரிய கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு. ஏன்னா நேற்று வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்ல க்ளோஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா கிஃப்ட் நிஃப்டி நம்மளுக்கு தெரியும், அதெல்லாமே வந்து அந்த ட்ரேட் நடக்கும். அதாவது இந்த எல்லா ட்ரேடும் முடிஞ்ச பின்னாடி நம்மளுக்கு வந்து அந்த த்ரீ ஃபிஃப்டீன் த்ரீ தேர்ட்டிக்கு நம்மளுக்கு த்ரீ தேர்ட்டி முடிஞ்ச பின்னாடி அதை வந்து நடக்கும். அது வந்து குஜராத் சிட்டியில் இருக்குல்ல, அதில் நடக்கிறது. ஸோ அதில் வந்து நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு ஃபால் இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு பேனிக் செல் அந்த மாதிரி வந்து அவங்களுடைய அந்த மைண்ட் செட்டில் கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய ஒரு கேப் டவுன் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி மார்னிங் மார்னிங் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து தொடர்ந்து மேலே வந்துட்டே தான் இருந்துச்சு தவிர அப்படியே சட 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 சடான்னு மேலே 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 ஏறி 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 இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நேற்று எந்த எந்த லெவலில் ப்ரீவியஸ் க்ளோஸ் எவ்வளோ இருந்துச்சுன்னா நேற்று twenty four thousand eight fifty ஃபைவ்ல இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றி பத்து வரைக்கும் வந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பாயிண்ட் தான் கம்மியாக இருக்குது. ட்ரம்ப்போடைய டேரிஃப் டேரிஃபை வந்து நம்ம பெருசாகவே கண்டுக்கலையா அப்படின்றத தான் இந்த வந்து மீன் பண்ணுது. இதுக்கான மேஜர் ரீசன் என்னென்னா நம்மளுடைய டிஐஐஸ், அதாவது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அவங்களும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் கண்டினியூஸாக பை பண்ணிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆன அந்த நைன் ஃபிஃப்டின் நீங்கள் டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்ஸும் ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து ரெட்டில் தான் இருந்துச்சு, நெகட்டிவில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சட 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 சடன்னு சொல்லிட்டு எல்லாமே ஏற ஆரம்பிச்சிச்சு. எப்பட்றா என்னடான்னு பார்த்தோன்னா அதான் நம்மளுடைய டிஐஐஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் தொடர்ந்து வாங்கிட்டே இருந்தாங்க. ஸோ வாங்கி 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 இப்போ எல்லாமே வந்து டிப் லெவலில் இருந்துச்சு. ஸோ எல்லாமே வாங்கி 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 இப்போ ஏற்றிட்டே இருந்துட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போது மார்க்கெட் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற நம்மளுடைய நிஃப்டிஸும் சரி, நம்மளுடைய பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், இல்லை மிட் கேப் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், இல்லை வந்து நிஃப்டியில் வந்து நெக்ஸ்ட் ஃபிஃப்டியாக இருக்கட்டும், நம்மளுடைய ஓவரால் மேஜரான இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெக்கவர் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட எல்லாம் இப்போ பேங்க் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா minus point one two percent தான், அதாவது பாயிண்ட் ஒன் தான், அந்த அளவுக்கு தான் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ் நேற்று நம்ம கம்பேர் பண்ணும்போது. ஸோ பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே வந்து ரெக்கவர் ஆகிடுச்சு. எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ட்ரெண்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து நம்மளுடைய செக்டார் வைஸ் நம்ம பார்த்தோம்னாலையும் எல்லா செக்டார்ஸுமே வந்து ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு பரவாயில்ல, டீசென்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்மளுடைய ஃபார்மா செக்டர் தான் வந்து பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அடிச்சிருக்கானுங்க. ஏன்னா வந்து நம்மளுடைய ஃபார்மா செக்டர்ஸ் வந்து லார்ஜ்லி வந்து பார்த்திங்கன்னா இதை யூஎஸோடைய எக்ஸ்போர்ட்டை நம்பி தான் இருக்குது. ஸோ அதனால் அது வந்து நல்லா அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்மளுடைய மார்க்கெட்டில் வந்து ஒரு பாகுபலியாக இருந்து மார்க்கெட்டை மேலே கூட்டிகிட்டு போனதில் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஃப்எம்சிஜி செக்டர் தான். ஃபாஸ்ட் மூவிங் கன்சூமர் குட்ஸ்ன்னு சொல்கிற நம்மளுடைய எஃப்எம்சிஜி அதுதான் வந்து இன்றைக்கி டாப் பர்ஃபார்மராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட கீழே இருந்த மார்க்கெட்டே மேலே கொண்டு போனதில் வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணது நம்மளுடைய எஃப்எம்சிஜி செக்டர் தான்.
ட்ரம்ப் டேரிஃப் அறிவிச்சு இருந்தும் இன்றைக்கி வந்து டாப் மூவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதில் கண்டிப்பாக வந்து ரிலையன்ஸோடைய ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதோடைய எஃபெக்ட் வந்து இன்றைக்கி ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட அது வந்து மூணு பர்சன்ட் ஏற்றிருக்காங்க இன்றைக்கி. கிட்டத்தட்ட இப்போ லாஸ்ட்டாக வந்து முந்நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் ப்ரைஸ் வந்து ஹைக் ஆயிருக்கு. இதுக்கான மேஜர் ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரீசெண்டாக அவங்க இஷ்யூ பண்ண வாரண்ட் இஷ்யூன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட், அது இல்லாமல் ரீசெண்டாக நடந்த அவங்களுடைய குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் வந்துச்சு. அதில் வந்து four percentage year on year growth இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கிறதுனால தான் வந்து ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸ் வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்குது. சரி, அந்த வாரண்ட் இஷ்யூன்னு சொல்கிறாங்களே பதினஞ்சாயிரத்தி எட்நூறு கோடிக்கு, அது என்ன வாரண்ட் இஷ்யூ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வாரண்ட் இஷ்யூன்றது வேறு ஒன்றும் இல்லை. இப்போ என்னன்னா அவங்க வந்து அப்போது அந்த இஷ்யூ வந்து ஆர்டர் பண்ணும்போது அவங்களுடைய லாஸ்ட் ட்ரேடட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினாறு ரூபா. இப்போ அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா அடுத்து பதினெட்டு மாதத்துக்குள்ளே அவங்க முந்நூற்றி பதினாறு ரூபாய்க்கு அவங்களுடைய ஷேர்ஸ் வந்து எவ்வளோ ப்ரைஸ் இருந்தாலும் சரி, ஃப்யூச்சரில் வந்து அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடாக இருக்கலாம், சிக்ஸ் ஹண்ட்ரடாக இருக்கலாம், செவன் ஹண்ட்ரடாக இருக்கலாம், எவ்வளோ இருந்தாலும் சரி, ஆனால் அந்த பதினெட்டு மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு வந்து அந்த ஷேர் வந்து கிடைச்சிரும். அந்த பதினஞ்சாயிரத்தி எட்நூறு கோடிக்கான ஷேர்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். எவ்வளோ ரூபாய்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷேரோடைய ப்ரைஸ் வந்து முந்நூற்றி பதினாறு ரூபாய்க்கு. இது யாரெல்லாம் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா நாம் எல்லாருமே எல்லாரும் வாங்க முடியாது. ப்ரொமோட்டர்ஸ், அவங்களுடைய ப்ரொமோட்டர்ஸ், மெயின் ப்ரொமோட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கா போர்ட்ஸ் சிக்கா போர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று, அப்புறம் ஜாம்நகர் யூட்டிலிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று. இது ரெண்டு தான் அவங்களுடைய மெயின் ப்ரொமோட்டர்ஸ். அவங்க ரெண்டு பேரும் தான் இது வந்து வாங்க முடியும். இதனால ஏன் வந்து மார்க்கெட் லைக் ஆயிருக்கு, இதுக்கும் மார்க்கெட்டுக்கு என்ன சம்மதம் அப்படின்னு நம்ம கேட்டாங்கன்னா, இவங்க வந்து ப்ரொமோட்டர்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் வந்து இப்போ பதினஞ்சாயிரத்தி எட்நூறு கோடியை தன்னுடைய கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து ப்ரொமோட்டருக்கு அவங்களுடைய கம்பெனி மேலே இருக்கிற கான்ஃபிடென்ட்டை காட்டுது. ஸோ ப்ரொமோட்டரே வந்து இந்த அளவுக்கு அவங்க கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, இந்த அளவுக்கு அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அந்த கம்பெனி வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்லா க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டை நம்ம எல்லாருக்குமே ரீட்டைலர்ஸ்க்கோ இல்லை வந்து அதோடைய ஷேர்ஸை வாங்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து அது வந்து கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். அதுதான் வந்து மெயின். அதுக்கப்புறமா வந்து அதான் கேபிட்டல் வந்து இப்போ ஏற்கனவே ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு லட்சம் கோடி இருக்குன்னா இப்போ வந்து ஒரு பதினஞ்சாயிரத்தி எட்நூறு கோடி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா கேபிட்டல் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுல அந்த அந்த உடைய ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஸ்டாக் இல்லை அந்த ஒரு கம்பெனி இருக்குன்னா அதனுடைய கேபிட்டல் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இப்போ கேபிட்டல் இன்க்ரீஸ் ஆகுனால ஃபியூச்சரில் அவங்க சப்போஸ் ஏதாவது அவங்கள எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அவங்களுடைய பிஸ்னஸ் எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த கடன் வாங்குற திற அந்த திறமை இப்போ வந்து ஒரு இவ்வளோ கேபிட்டல் இருக்குன்னா அதுக்கு இவ்வளோன்னு சொல்லியிருப்பாங்களே, இப்போ வந்து ப்ரொமோட்டருடைய கேபிட்டல் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ கடன் வாங்குற திறமை வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் தான் வந்து மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ். ஏன் ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸ் வந்து இன்றைக்கி ட்ரம்ப்போடைய டேரிஃப் இருந்தாலுமே வந்து இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறதுக்கு. ரெண்டாவது ட்ரம்ப்போடைய டேரிஃப் வந்து இது வந்து ஜியோ ஃபினான்ஸ் வந்து நம்மளுடைய ஃபினான்ஸ் செக்டர் வந்து இந்தியா ஓரியன்ட் தான் மேக்ஸிமம். ஸோ இதனால் வந்து டேரிஃப்னால இது வந்து அஃபெக்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது அஃபெக்ட் ஆகாது. ஸோ இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி ரீசெண்டாக வந்து அவங்களுடைய குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு four percentage year on year growth காட்டியிருந்தாங்க. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸோடைய ரீசெண்ட் ரிசல்ட்ஸு. ஸோ இதெல்லாம் தான் reasons why Jio financial service வந்து இன்றைக்கி மேஜராக மூவ் ஆயிருக்கு. இன்றைக்கி வந்து மேஜர் மூவரே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸ் தான். ஆனால் அவங்களுடைய பேரண்ட் கம்பெனி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு அடி வாங்கியிருக்கு, அதை பற்றி அப்புறம் பேசுகிறேன். மேஜர் மூவர்னு பார்த்தீங்கன்னா ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸ் தான். அதுக்காக நம்ம இப்போ கன்சிடர் பண்ணலாமா ரீட்டைலர்ஸ், நம்மளாம் அதை பற்றி வாங்கலாமா அப்படின்றதான் யாருன்னா யோசிச்சிங்கன்னா யோசிச்சுக்கோங்க. அதோடைய பிஇ ரேஷியோ வந்து இப்போ ஒன் டுவெண்ட்டியில் இருக்குது. பிஇ ரேஷியோன்றது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் நம்மளுக்கு அந்த உடைய கேல்குலேஷன் சொல்லிட்டு அதை பற்றி தெரியலாம். இல்லை அதை பற்றியெல்லாம் வீடியோ வேணும், இந்த பிஇ ரேஷியோனா என்ன, சிஏஜிஆர் ரிப்போர்ட்னா என்ன, இது மாதிரிலாம் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை பற்றி ஒரு வீடியோ பண்ணுறேன். ஸோ இப்போ அந்த பிஇ ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால நான் கன்சிடர் பண்ண மாட்டேன். மற்றபடிக்கு இன்றைக்கி மார்க்கெட் வந்து மேஜராக மூவாக இருக்க முக்கியமான ரீசனில் ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸ் தான் ஒரு முக்கியமான பிளேஸ். அடுத்து மேஜர் மூவர் யார் நம்மளுடைய இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஹெச்யூஎல் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்துஸ்தான் யூனிலிவர்னு சொல்லிட்டு. இது வந்து ஏன் இன்றைக்கி மூவ் ஆகிட்டு இருக்குது, அதை பற்றி என்ன என்ன ஏதுன்னு அந்த மாதிரிலாம் பார்த்தோன்னா, ஹெச்யூஎல் இந்துஸ்தான் யூனிலிவர்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாளே வந்து இல்லை ஒரு வீக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்டில் தான் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே தான் இருந்துச்சு. பட் ஆனால் இன்றைக்கி வந்து சடனாக இவ்வளோ பெரிய இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணம் என்னென்னா அதனுடைய குவார்ட்டர் ரிசல்ட் அற்புதமாக இருந்துச்சு. அதோட குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு, சூப்பரான ரிசல்ட்ஸு. ஃபஸ்ட்டு ஹெச்யூஎல்னா என்னென்னு நம்ம பார்த்துருவோம். இது வந்து F M C G sector, fast moving consumer குட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த செக்டருடைய ஒரு ஒரு டாப் பிளேயர்னு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஹெச்யூஎல் தான். இந்தியாவிலே வந்து லார்ஜஸ்ட்டு எஃப்எம்சிஜி செக்டருடைய முக்கியமான ஒரு கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இந்துஸ்தான் யூனிலிவர் தான். அதில் வந்து எவ்வளவோ ப்ராடக்ட்ஸ் வந்து அதனால் தயாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதோடைய ரெவன்யூன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்யூஎல்லுடைய ரெவன்யூஸில் தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டியும் அண்ட் பர்சனல் கேர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு செக்மெண்ட் இருக்குது. அதாவது இந்த டவ்வு, சன்சில்க்கு சோப்பு, கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு, அதுக்கப்புறமா லைஃப் பாய், லக்ஸ், இந்த மாதிரி அந்த இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிற சோப்ஸு, ஷாம்பு, அதான் அந்த பர்சனல் கேர்னு சொல்கிறாங்களா, இது எல்லாமே வந்து இந்துஸ்தான் யூனிலிவர் இது தான். அதுக்கப்புறமா ஹோம் கேர், அதாவது இந்த சர்ஃப் எக்ஸலு, ரின்னு, அந்த மாதிரி வீல், அது மாதிரிலாம் நம்ம வந்து சோப் தூளெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த வாஷ் பண்ணுறதுக்கு அது தேவையானது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஹெச்யூஎல்லுடைய சப் பிராண்ட்ஸ் தான் அது எல்லாமே. அதுக்கப்புறமா இவங்க அது இல்லாமல் வந்து எஃப்எம்சிஜினாலே ஃபுட் இல்லாமல் இருக்காது இல்லை. ஃபுட்டில் வந்து பார்த்திங்கன்னா டீயில் வந்து ப்ரூக் பாண்ட்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ப்ரூக் பாண்ட் டீ ரோசஸ் அது வந்து இவங்களது தான். ப்ரூ காப்பி தூள் இவங்களது தான். அது இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது இல்லாமல் வந்து இந்த ஹார்லிக்ஸ், பூஸ்ட் அந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, ஹெல்த் ஹெல்த் ட்ரிங்க்ஸ்னு சொல்லிட்டு, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்துஸ்தான் யூனிலிவருடைய ஒரு சப் பிராண்ட்ஸ் தான். இது எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணுறது தான் இந்த இந்துஸ்தான் யூனிலிவர் எஃப்எம்சிஜி செக்டர்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இவங்களுக்கு வந்து அந்த லாக்மே, டவ்வு, சர்ஃப் எக்ஸல் இதெல்லாம் தான் வந்து ஒரு மேஜரான ஒரு ரெவன்யூ கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்ஸு.
இவங்களுக்கு வந்து காம்படிட்டர்னு பார்த்தோன்னா நெஸ்லே. இவங்க வந்து இந்த மேகி, சாக்லேட் இதிலலாம் வந்து அவங்க தான் கிங்கு. கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜாக அந்த மேகியோட இண்டஸ்ட்ரியே வந்து நெஸ்லே தான். அதுக்கப்புறமா ஐடிசி இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்ரி ஃபுட்டு இதிலலாம் வந்து ஓரளவுக்கு அவங்க இவங்களுக்கு டஃப் கொடுப்பாங்க. பிரிட்டானியா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஃபுட்டில் இவங்கெல்லாம் வந்து கிங்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தான் வந்து அவங்களுடைய காம்படிட்டர்ஸு. பட் இப்போ என்ன அவங்களுக்கு ரெவன்யூ கொடுத்துருக்காங்க, எதுக்காக இவ்வளோ பெரிய ரைஸு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா கிட்டத்தட்ட ஃபோர் பர்சன்டேஜ் வந்து இயர் ஆன் இயர் க்ரோத் காட்டியிருக்காங்க. இப்போ வந்து அவங்களுடைய ரெவன்யூ வந்து இந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு கோடியாக இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டரில் நேற்று முடிஞ்சது, முப்பதாம் தேதி முடிஞ்சதில்லை அந்த குவார்ட்டர் பொறுத்த வரைக்கும். இதில் வந்து நம்ம செக்மெண்ட் வைஸில் பார்த்தோம்னா இவங்களுடைய ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் கேரில் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எட்நூற்றம்பது கோடி பக்கம் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. பியூட்டியில், அதான் பியூட்டி, வெல்பீயிங், பர்சனல் கேர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூட்டியில் மட்டுமே வந்து ஒரு மூணாயிரத்தி ஐநூறு கோடியும், பர்சனல் கேரில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியும், ஃபுட்டில் வந்து ஒரு நாலாயிரம் கோடியும் வந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரெவன்யூ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் வந்து இருந்திருக்கு. ரொம்ப அவங்க வந்து எதில் வந்து ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு ரெவன்யூ வந்திருக்குன்னா பர்சனல் கேரில் வந்திருக்கு, பியூட்டியில் வந்திருக்கு. ஓரளவுக்கு மாட்ரேட்டான இதுனா வந்து ஃபுட்டில் அதிலலாம் வந்து மாடரேட்டான ஒரு இது இருக்குது. ஹெல்த் ட்ரிங்க் வந்து இப்போ வந்து கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அந்த சொன்னாங்களே ஹார்லிக்ஸ், போன்விட்டா, பூஸ்ட் இதெல்லாமே வந்து இது கிடையாது, ஹெல்த் ட்ரிங்க் கிடையாதுன்னு மாதிரி ஒரு சில ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதுலேருந்தே அதெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. பட் இருந்தாலும் ஓவராலாக பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டான ஒரு குவார்ட்டரான ரிசல்ட்ஸ் தான். கிட்டத்தட்ட இன்னைக்கு காலையில் இவங்க நெகட்டிவ்ல தான் இருந்தாங்க, இவங்களும் நெகட்டிவ்ல தான் இருந்தாங்க. பட் மார்க்கெட் மூவ் ஆனதில் மேஜராக மூவ் ஆனதில் இவங்களுடைய பங்கு ரொம்ப அதிகம். எஃப்எம்சிஜி செக்டரே இன்றைக்கி ஓரளவுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா ரேப்பிடாக தான் க்ரோத் ஆகி க்ரோத் ஆகிருந்துச்சு. நெஸ்லேவும் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் ஏறி இருக்குது, ஐடிசி ஏறி இருக்காங்க, எல்லாருமே ஏறி இருக்காங்க. பட் இதுவும் இந்துஸ்தான் யூனிலிவரும் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு செக்டர் இன்றைக்கி வந்து க்ரோத் ஆனதில், மார்க்கெட் ரெக்கவர் ஆனதில். இன்றைக்கி வந்து மேஜர் லூசர்ஸ் யார் யாருன்னு பார்ப்போமே. IT sector ஃபுல்லாக அடிங்க. டிசிஎஸ் வந்து இப்போ லாஸ்ட் அப்டேட்டில் வந்து காலையில் வந்து அதிகமாக இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் வந்து ஒரு இருபத்தி மூணு பாயிண்ட்டு, இன்ஃபோசிஸ் வந்து ஒரு பத்து பாயிண்ட்டு, அதுக்கப்புறமா பெர்சிஸ்டன்ட்னு சொல்லிட்டு அது ஒரு பத்து பாயிண்ட்டு, விப்ரோ, ஹெச்சிஎல்னு சொல்லிட்டு மொத்த ஐடி செக்டருமே இன்றைக்கி வந்து அடி அடி அடின்னு அடி தான். ஃபுல்லாக ரத்த கலரியாக இருந்துச்சு. ஃபுல்லாக IT sector ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரெட்டு தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெக்கவர் ஆகலை, ஃபுல்லாக டவுன்வர்ட்ஸ் தான் போயிட்டு இருக்குது. அதுவும் டிசிஎஸ் வந்து லே ஆஃப் பிரச்சனை வந்த பின்னாடி வந்து ரொம்பவே அவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மாதம் லோவில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மூணாயிரம் ரூபாய்க்கு இப்போ இருக்குது ஷேர் ப்ரைஸு. கிட்டத்தட்ட அதான் முப்பத்தி மூணு மாதத்துக்கு இதுதான் வந்து அவங்களுடைய லோ டிசிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ மொத்த ஐடி செக்டருமே வந்து அடி தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மா செக்டரும். ஏன்னா வந்து ஃபார்மா வந்து நம்மளுக்கே தெரியும் largely depend on U S market தான். ஸோ இப்போ வந்து அவங்க வந்து டேரிஃப் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஏப்ரல் மாதம் சொல்லும் போது இல்லை டேரிஃப் இல்லை ஃபார்மா செக்டருக்குன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் இப்போ வந்து அதை வந்து அவங்க எதுவுமே சொல்லாதனால இப்போ கிட்டத்தட்ட, ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப்னு சொன்னாங்க ட்ரம்ப்பு. ஸோ இப்போ எல்லாமே மாறி மாறி வர்றதுனால ஸோ ஃபார்மா செக்டர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு அடி. கிட்டத்தட்ட அந்த டாப் லூசர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜைடஸும் இருக்காங்க. ஜைடஸ் வந்து அந்த டாப் லூசர்ஸ்லேயே இருக்காங்க. அது இல்லாமல் மற்ற எல்லா டாக்டர் ரெட்டியாக இருக்கட்டும், நேட்கோவாக இருக்கட்டும், சிப்லாவாக இருக்கட்டும், அதர் மேஜர் மூவிஸ் டிவிஸ் லேபார்ட்ரிஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்றைக்கி நெகட்டிவ் தான். ஃபுல்லாக எல்லாருமே அடி அடின்னு அடி தான். இப்போ இதில் வந்து சன்ஃபார்மா வந்து அவங்களும் வந்து யூஎஸை டிபெண்ட் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய ரெவன்யூக்கு. பட் ஆனால் அவங்க வந்து இங்கே லோக்கலில் வந்து அவங்க தான் வந்து டாப் பிளேயர். ஸோ இங்கே லோக்கலில் வந்து அவங்க டாப்புன்றனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக பெரிய அளவுக்கு சன்ஃபார்மாக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கிட்ட கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நேற்று எந்த ப்ரீவியஸ் க்ளோஸில் அதில் தான் வந்து இருக்காங்க சன்ஃபார்மா மட்டும். மற்றபடிக்கு எல்லா ஃபார்மா செக்டாரில் இருக்க மற்ற எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து மற்றபடி அவ்வளோதாங்க. மற்றபடி வேறு யாரும் பெரிய அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏர்டெல் விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு பர்சன்ட் ஷேர் விழுந்து விழுந்திருக்கு. அதோடைய இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து நிஃப்டியில் வந்து அது ஒரு கீ பிளேயர் ஏர்டெல், ரிலையன்ஸ்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து கீ பிளேயர்ஸ். ஆனால் இவங்க ஒரு ஏர்டெலும் சரி ரிலையன்ஸும் சரி ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அடி அடி தான், ரெண்டு பேருமே விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே ஒரு ரெண்டு பர்சன்ட் ஷேர் நாலு பர்சன்ட் ஷேர் அளவுக்கு ப்ரைஸ் வந்து விழுந்திருக்கு. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து இப்போ ஃபுல்லாக ரெக்கவர் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டு இப்போ அப்பில் இருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பாயிண்ட் அப்படின்ற அளவுக்கு இப்போ வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்துடுச்சு மேலே. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் தான்.